நெத்திலி மீன் ஒன்று பிடிக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மீனில் என்ன ஸ்பெஷல்னா நம்ம முள்ளே எடுக்க வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிடலாம். சாப்பிடுவோமா? ம் முள்ளு குத்துமான்னு பயப்படவே இல்லை. அருமையாக அப்படியே அப்படிலாம் வேற லெவல். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த தொக்கை நல்லா கழுவி பிணைஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ ஐர மீன் குஞ்சியாக பிடிக்கும், சி நெத்திலி மீனையாக தூக்கி வைப்போம் ஒன்று. அப்புறம் எங்க நிறைய பொடுசு பொடுசாக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் எங்கள் அம்மா எப்படி தான் கழுவுனாங்களோ தெரியல, இவ்வளோ சின்னதாக வாங்குவாங்க, கரைஞ்சி வைப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு மூணு இந்த ஒரு நாலு போதும். நாலு அப்படி பேக் பண்ணி அப்படியே சாப்பிட்றோமா? வாவ். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நெத்திலி மீன் குழம்பு எங்கள் வீட்டில் வச்சுருக்காங்க. ஸோ நெத்திலி மீன் குழம்பு தான் எங்கள் அம்மா இன்னைக்கு ஸ்பெஷலாக சமைச்சிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க அந்த நெத்திலி மீன் சாப்பிடலாம். ரொம்ப அயர குஞ்சு மாதிரி அப்படி பொடிச்சு பொடிச்சாக இருக்குது. ஸோ அந்த அதைத்தான் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. செல்வம் பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. வாங்க நம்மளோட வீடியோக்குள்ளே ஓடியே போயிடலாம். நண்பர்களே, வழக்கமாக நம்ம சாப்பாடு போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஐர குஞ்ச ஐர மீனை பார்ப்போமா? ஒன் டூ த்ரீ எப்படி இருக்காரு? வா, வேற லெவலில் இருக்குல்ல. அப்படியே பாருங்களேன், அப்படியே சின்ன சின்ன குஞ்சா மிதக்குதுங்க. நெத்திலி மீன் எவ்வளோ நல்லா பொடிசு பொடிசாக இருக்கு பார்த்தீங்களா? இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். அள்ளி காட்டட்டா பாருங்க. இதில் ஃபுல்லாக மீன் மட்டும்தாங்க, வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் தான். பட் எல்லாம் இப்படி ஆற்றுக்குள்ள ஐர குஞ்சு ஓடின மாதிரி நெத்திலி மீன் குழம்பு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க. ஸோ பார்க்கும்போதே நெச்சி ஊற ஆரம்பிச்சு. நெத்திலி மீன் தொக்கு அதை அப்படியே ஒரு கரண்டி அள்ளுறோம், அப்படியே அழகாக கொண்டு வைக்கும். போராடுடா சாப்பாடுக்கு கடந்து போராடுங்க. வாவ். அப்படியே இதில் கொஞ்சோண்டு மசாலாவையும் கொஞ்சம் சேர்த்து, ஏன்னா தொக்கு இல்லாமல் சாப்பிட்டோம்னா வேற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஓரத்தில் மசாலா கவர் பண்ணிடுவோம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போகிற நேரம் ஆயிட்டு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்களேன், வேற லெவலில்.
சூப்பர். சரி நண்பர்களே, வாங்க நம்ம ஆரம்பிப்போமா? நம்ம நிதானமாக பார்த்துக்கோங்க. ஒரே குஞ்சா மிதக்குது. ஐயர குஞ்சா, இது நெத்திலி குஞ்சா, அடாடா குஞ்சே, வேற லெவலுங்க. நெய்யா உருகுது பாருங்க. நெத்திலி மீனாலே இந்த நெய்யாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தொக்கு எடுத்து கையில் நல்லா குழப்பி அப்படி ஒரு வாய் வச்சு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வாய் சாப்பிடுவோம் நண்பர்களே. சேஸ். சூப்பராக இருக்குங்க. இந்த நெத்திலியோட மண்டை இருக்குல்ல, அது வந்து உள்ள கடுகு மாதிரி கருப்பு புருக்குன்ட்டு அது ஒரு ஃபீலில் இருக்கு. நாங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். நல்லா பாருங்களேன், சும்மா நெய் ஊற்றாமலே நெய்யாக உருகிற ஒரே மீன் நெத்திலி மீன் தான். ட்ரை பண்ணி பாருங்க. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அருமையான சம்பவம், சிறப்பாக இருக்கு. ஆமாம், இப்போதான் நெத்திலி மீன் ஒன்று பிடிக்கும். எப்படி பார்த்தீங்களா? இந்த மீனில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம முள்ளே எடுக்க வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிடலாம். சாப்பிடுவோமா? ம் முள்ளு குத்துமான்னு பயப்படவே இல்லை. அருமையாக அப்படியே அப்படின்னா வேற லெவல். இந்த ஐயர மீன் குஞ்சு மாதிரி அப்படியே நாக்கில் அப்படியே டான்ஸ் ஆடுது நண்பர்களே, அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இந்த தொக்கை நல்லா கழுவி பிணைஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ ஐயர மீன் குஞ்சியாக பிடிக்கும், சரி நெத்திலி மீனையாக தூக்கி வைப்போம் ஒன்று. அப்புறம் எங்க நிறைய பொடுசு பொடுசாக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் எங்கள் அம்மா எப்படி தான் கழுவுனாங்களோ தெரியல, இவ்வளோ சின்னதாக வருவாங்க. ரொம்ப பொடி பொடிங்க, பாதி மீன் கரைஞ்சி வச்சுவாங்க. இந்த இருக்கு எப்படி இருக்குதா? ரெண்டு மூணு இந்த ஒரு நாலு போதும். நாலு அப்படி பேக் பண்ணி அப்படியே சாப்பிட்றோமா? வாவ். நெத்திலி மீன் வாசம் குழம்பா சொன்ன மாதிரி அருமையாக இருந்தது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நெத்திலி மீன் பிடிச்சி குழம்பா வச்சாலும் சரி, தொக்கா வச்சாலும் சரி. நான் அன்னைக்கு எங்கள் அம்மாட்ட தொக்கா தான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இது ரொம்ப பொடி மீனாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் தொக்கா வச்சுருங்க அம்மா அப்படின்னு. அப்படியே வந்து பாருங்களேன், இவ்வளோ இவ்வளோ சின்ன மீன் தான் தெரியுதா? இந்த மாதிரி சின்ன சின்ன மீனாக. இதெல்லாம் எங்கள் அம்மா எப்படி தான் கழுவுனாங்களோ தெரியல. கழுவுனதுக்காக அவங்களுக்கு ஒரு சல்யூட் பண்ணலாம். சரி, மொத்தமாக இனி பிணைவோம். நீ மீனை தேடி கிடக்க முடியாது நம்ம பாரு. மீன் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஊட்டியாச்சு. இந்த மாதிரி கலவையை யாராவது சாப்பிட்டீங்களா? அப்படி சாப்பிட்றீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. வாங்க. ம். அந்த மாதிரி இந்த முறுக்குலாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு அதை விட போயிட்டுங்களா? அந்த மாதிரி இருக்கிற நண்பர்களே. முள்ளெல்லாம் கவலைப்படாம மென்று முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வெறித்தனமா இருக்கும். உங்களுக்கு பாருங்களேன், அப்படி வந்து இதான் மீன். ரொம்ப பொடிசு பொடிசா இருக்கு. ஃபுல்லாவே மீன் தான். அப்படியே பிணைஞ்சு பிணைஞ்சு அடிப்போம். அவ்வளோதாங்க. மீன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி உருட்டி உருட்டி அடிங்க, வாழ்க்கையில் சூப்பராக இருக்கும். கல்லும் முள்ளும் எது சாப்பிட்டாலும் செமிக்கிற வயசுல அப்படியே அள்ளி முழுங்குங்க. ஓகேவா? ம், அருமையாக அருமை. நெத்தியிலே தொக்கு கையில் எடுத்து நக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. ம், ஓகே, இங்கே வாங்க, கடைசியாக சாப்பிட்டு முடிச்சிருவோம். மீனை பார்த்தீங்களா, சும்மா கண்ணா பின்னு தான் கிடக்கு மீன். பரவாயில்ல. இது என்ன தைரியமாக சாப்பிட்றது என்ன கணக்குன்னா, முள் குத்த முள் எல்லாம் அப்பளம் மாதிரி நொறுங்கிரும். ம், மற்ற மீன்லாம் ஒவ்வொரு துண்டாக நம்ம பிச்சு பிச்சு வைப்போம். அப்போ மீன் ஒரு சுவையம். இது மீன் ஒரு சைடு கிடைக்கும், சாப்பாடு ஒரு சைடு கிடைக்கும். இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற சுகம் இருக்கு என்ன பிள்ளை. பின்னிட்டு பெடல் எடுத்துட்டு வேற லெவல் போங்க. சூப்பர். நீங்களும் இதே மாதிரி நெத்திலி மீன் கொஞ்சம்லாம் பிடிச்சி இந்த மாதிரி குழம்பு வைங்க. ஓகேவா? அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சம் ஐயரை கொஞ்சம் பிடிச்சி எப்படி மிதக்கு பற்றிலாம் அப்படி பிடிச்சி ஒரு ஃபைட்டாக வச்சு சாப்பிட்றோம். போருங்க, லேசாக எடுத்ததுக்கு ஒரு நாலஞ்சு மீன் வந்துட்டு. ஓகே, நம்ம கடைசியாக அவங்களை சாப்பிட்டு அப்படி பொத்தி முடிச்சு விட்ருவோம். ஓகேவா? கடைசி லாஸ்ட் பாயிண்ட் நண்பர்களே. வா வா பதினஞ்சு.
மீன் எல்லா இடத்துலையும் நொறுங்கி நொறுங்கி சூப்பராக சுவையை தாண்டம் ஆடிக்கிட்டே இருக்குது. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. வாங்க கடைசியாக ஒருக்கா சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை வந்து வீடியோ முடிச்சிடுவோம். ஏன்னா இந்த மீனை பற்றிலாம் எல்லாமே மீன் தான். மீன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணைஞ்சி அடிக்கிற அடி இருக்கு பாருங்க, வேற லெவல் போங்க. சூப்பர் அப்பா. ம். என்னவென்று சொல்வதம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சமைச்சு சமைச்சு வாய் டயர்டாயிரும் போல. ஸோ அந்த மாதிரி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. சரி அண்ணா, நீங்களும் இந்த மாதிரி நெத்திலி மீன் வந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்டு எப்படிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி இருக்கு, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க டெய்லி. ஓகேவா? அப்புறம் டெய்லி நம்ம லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லோரும் வந்து ஃப்ரீயாக இருக்கணும், சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா, பை பாய். இன்னொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி. நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடி. பாய்.